வந்திருக்கின்ற தொழில்துறை அமைச்சர் பெருமைக்குரிய பேருக்கும் பெருமைக்கும் மண்ணுக்கும் மண்ணும் செய்து வருகின்ற மண்ணை தந்த மாணிக்கம் இன்னும் மண்ணையாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற தொழில்துறை அமைச்சர் பேருக்கும் பெருமைக்குரிய டி ஆர் பி ராஜா மாண்புமிகு டி ஆர் பி ராஜா வந்திருக்கின்றார். அவர்கள் ஆலயத்தின் சார்பாகவும் அறங்காவலர்கள் சார்பாகவும் வந்திருக்கின்ற மையன்பர்கள் சார்பாகவும் வரவேற்கிறோம். இதோ குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. நம்முடைய தொழில்துறை அமைச்சர் முன்னிலையிலே குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. தொழில்துறை அமைச்சர் தூய கரங்களாலே தொழில்துறை அமைச்சருடைய தூய கரங்களாலே இதோ குடமுழுக்கு விழா, இதோ குடமுழுக்கு விழா, இனிய மங்கள பெருவிழா. தொழில்துறை அமைச்சர் தூய பதிவு செய்கின்ற இன்னும் மண்ணையாக்கிய மண்ணை மாணிக்கம் மணிமணமாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற தொழில்துறை அமைச்சர் மண்ணுகின்ற மாணிக்கம் நம்முடைய மாநிலத்தை முதல் மாநிலமாக ஆக்க துடித்துக் கொண்டிருக்கின்ற அளவற்ற பணி செய்து கொண்டிருக்கின்ற இன்பத்தானாய் நீத்துக் கொண்டிருக்கின்ற இன்பத்தானை நீத்துக் கொண்டிருக்கின்ற தொழில்துறை அமைச்சர் பேருக்கும் பெருமைக்கும் சீருக்கும் சிறப்புக்குரிய மண்ணின் மைந்தர் டி ஆர் பி ராஜா அவர்கள் மாண்புமிகு டி ஆர் பி ராஜா திருமதி சர்மலா டி ஆர் பி ராஜா முன்னிலையிலே இதோ காரியழக கும்பாபிஷேகம். குடமளிக்க விழா, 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 குடமளிக்க விழா.
சர்வபூர்ணாய நமோ மனோன்மனாய நமः. தேவசத்வாதவிதப்பிரபுதே அசினாः பாதभ्यां லோகாதாभ्यां
என்பவர்கள் காரியழக நாராயண குடமளிக்க விழா மாண்புமிகு அமைச்சர் முன்னிலையிலே சீருடன் சிறப்போடு தெய்வீக முழக்க முடியாது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதோ கும்பாபிஷேகம் முடிந்து பூ தீபாராதனை செய்திருக்கிறார்கள். கலசத்திற்கு பூ வைத்து பொட்டு வைத்து பட்டு சாத்தி பூரண கும்பத்திற்கு ஆறு பூரண தரிசனத்திற்கு எப்போது குளிரூட்டப்பட்ட சந்தனத்தால் மஞ்சளால் பூமால் தீபாராதனை உயர்ந்தர்கள் தீபாராதனை தீபாராதனை உயர்ந்தர்கள் தீபாராதனை உயர்ந்தர்கள் தீபாராதனை. திருமதி மாண்புமிகு அமைச்சர்கள் தீபாராதனை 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 உயர்ந்தர்கள் தீபாராதனை புனித தெளிக்கப்படுகிறது, புனித தெளிக்கப்படுகிறது. புனித தெளிக்கப்பட்டு போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் வளருதற்கும் வாழ்த்துதலுக்கும் மனம் தரக்கூடிய போக்குவரத்துறை அமைச்சராக இருந்து இந்தியாவின் பெருமணிகளை செய்து அளவற்ற பணி செய்து கொண்டிருக்கின்ற அன்னாருடைய தவத்தினை பேரவை பிறந்த வந்து முடிமன்னர் ராஜாவுக்கு இணையாக இந்த மண்ணை இன்னும் மண்ணாக மாற்றி மண்ணில் இருந்த மாணிக்கம் மண்ணை இந்த மண்ணுக்கு சிறப்போடும் சீரான பொலிவோடும் தெய்வீக வணக்கம்படியாக நடந்திருக்கிறது. அன்னார் தூய கரங்களாலே தும்பப்பூ போலாடை துணலாடு பீடு நடை அம்பை போல் வீசி வரும் அழகான கைவீச்சு. தும்பப்பூ போலாடை துணலாடு பீடு நடை அம்பை போல் வீசி வரும் அழகான கைவீச்சு. செம்பியரின் தோற்றத்தை தெளிவாக காட்டுவதும் நம்பியவருக்கு உதவி செய்யும் நாயகனார் எங்க ராஜா அவர்கள் முன்னிலையிலே, திருமதி மாண்புமிகு ராஜா அவர் முன்னிலையிலே, திருமதி சர்மலா ராஜா முன்னிலையிலே இது குடமெடுக்கின்றார். இனிய நிறைவேறியிருக்கிறது, நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அன்னதானம் ஆலய ஊர ஊராட்சி மன்றத்திலே அன்னதானம் நடைபெறுகிறார். ஊராட்சி மன்றத்தில்.